ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வாய்ப்புண்ணு அல்சர் புண்ணாக இருந்தால் சாப்பிட முடியாதுல்ல, அதுக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு வாய் அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப்பு சிகப்பு அவல் எடுத்துக்கோங்க. அவலை நல்லா லைட்டாக வந்து புடச்சிட்டு எடுத்துக்கோங்க. தூசு இருக்கும், டஸ்ட் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. சிவப்பு அவல் நல்ல ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம அவலில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன் நான். தேங்காய் பால் அப்படி இல்லாதவங்க, தேங்காய் பால் எடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பசும்பால் அது மாதிரி பாக்கெட் பால் கூட சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்க்காம நம்ம பால் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா கூடுதல் சுவையாக இருக்கும். அதுக்காக இப்போ தேங்காய் பால் நான் முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன், நல்லா பெரிய டம்ளரால். தேங்காய் பாலை வந்து டேரெக்டாக அப்படியே ஒரே தடவை ஊற்றிடாமல் நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைவோம் இல்லைங்களா, அது மாதிரி நான் மூணு பாகமாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் பால். ஏன்னா ஒரே டைம் சேர்த்துட்டேன்னா ஒரு பக்கம் அவல் நல்லா ஊறிடும், இன்னொரு பக்கம் ஊறாமல் இருக்கும். அதனால் நம்ம அவல் பாலை கொஞ்சம் சேர்த்துட்டு அவலை நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து திருப்பி பால் சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்தா தான் நல்லா வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும், கொஞ்சம் வந்து ஜூஸியாகவும் இருக்கும். நம்ம அவல் சாப்பிட்றதுக்கு மெல்றதுக்கு ரொம்ப கடினமாகவும் இருக்காது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் அவல் சேர்த்துட்டேன். அவலில் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொது கொதில் நம்ம வந்து சமையலுக்கு ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகும். இதை நம்ம அடுப்புலலாம் வச்சு செய்ய போகிறதில்ல. தேங்காயை திருவி வச்சுட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு தேங்காய் பாலோ இல்லோட பாலோ எடுத்துட்டோம்னா ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணாலே போதும், நமக்கு இந்த டிஷ் ரெடி. நமக்கு அவலில் நான் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு தெரியாது, அதனால் நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்ருக்க மாட்டோம். இப்போ நான் கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரையை சேர்த்து நல்லா இப்போ கிளறி விட்டுக்குங்க. இது வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், அதுதான் நல்லா தூளாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து கட்டி சர்க்கரை சேர்க்கும்போது அதை சீவணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா வேலை ஆகும். அதெல்லாம் நம்ம நாட்டு சர்க்கரையை வாங்கி சேர்த்துக்குங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாகவே இருக்கும்ல, அதனால் நல்லா பெரட்டி விட்டுங்க. இப்போ ரெண்டு கப்பு அவல் எடுத்துருக்கோம்னா நான் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இது நாலு பேர் சாப்பிட்டோம் நாங்கள் வீட்டில். இப்போ ஒரு மூடி தேங்காய், சின்ன தேங்காய் என்னன்னாலும் நான் ஒரு தேங்காய் அப்படியே திருவி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து உடச்சி இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம்ல மூடி, அந்த மூடியிலலாம் நம்ம திருவ வேண்டாம், அது வந்து ட்ரைனஸ் ஆகிடும், அந்த தேங்காயில் உள்ள தே ஜூசினஸ் இருக்காது. அதனால் நம்ம வந்து தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து உடச்சி அந்த பூவை சேர்த்தோம்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தேங்காவும் சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்துட்டாச்சு. எவ்வளோதான் நாங்கள் மு டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம அப்படியே வேணும்னா நீங்கள் எல்லோ வெள்ளை எள் முந்திரி அது மாதிரி போட்டு சாப்பிட்லாம். வேண்டாம் நட்ஸ்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க டேரெக்டாகவே அப்படியே சாப்பிட்லாம். அவலில் நமக்கு வந்து நார் நார் சத்து அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு டைம் சாப்பிட்டோன்னா பசியை மந்தப்படுத்தும், பசி ரொம்ப கொடுக்காது. அதனால் நம்ம வந்து டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டும் எடுத்துக்கலாம், வாய் புண்ணு இருக்கவங்க நிறைய எடுத்துக்கலாம். நார் சத்து நிறைய இருக்கிறதுனால நமக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளமும் இருக்காது. Thank you friends, நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.